IREL கன்னியாகுமரியிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன வேலைனா வந்து அப்ரண்டிஸ் ட்ரைனிங். இதுக்கு மொத்தம் 41 காலி பணியிடங்கள் இருக்குது. எங்கே வந்து நமக்கு வேலைவாய்ப்புனா வந்து மணவாளக்குறிச்சியில். காலி பணியிட விவரம் வந்து எலக்ட்ரிக்கலுக்கு ரெண்டு இடமும், சிவிலுக்கு ஒரு இடமும், மெக்கானிக்கலுக்கு ஒரு இடமும் இருக்குது. இது வந்து கிராஜுவேட் லெவல். பிஇ எலக்ட்ரிக்கல் படிச்சிருக்கணும் எலக்ட்ரிக்கலுக்கு. சிவிலுக்கு வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸில் வந்து பிஇ சிவில் படிச்சிருக்கணும். மெக்கானிக்கலில் வந்து பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கணும். இப்போ டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்கு வந்து மெக்கானிக்கலில் ஒரு போஸ்டிங்கும், எலக்ட்ரிக்கலுக்கு ஒரு போஸ்டிங்கும், சிவிலில் ரெண்டு போஸ்டிங்கும் இருக்குது. இவங்க வந்து டிப்ளமோவில் அதுக்கான ரிலவெண்ட் ஃபீல்டில் வந்து படித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ட்ரேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து ஃபிட்டருக்கு வந்து 10 காலி பணியிடங்களும், எலக்ட்ரீஷியனுக்கு வந்து அஞ்சு காலி பணியிடமும், மெக்கானிக்கு ஒரு காலி பணியிடமும், வெல்டருக்கு நாலு காலி பணியிடமும், எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து ரெண்டு காலி பணியிடமும், ஏசி மெக்கானிக்கு ஒரு காலி பணியிடமும், டர்னருக்கு ஒரு காலி பணியிடமும், பிளம்பருக்கு வந்து ரெண்டு காலி பணியிடமும், கார்பெண்டருக்கு வந்து ரெண்டு காலி பணியிடமும் இருக்குது. லேப் அசிஸ்டன்ட், கெமிக்கல் பிளான்ட் இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்கவுங்க ஃபீல்டு ஐடிஐயில் ரெலவெண்ட் ஃபீல்டு வந்து படிச்சுக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் வந்து ஜென்ரலுக்கு 18 வயசுலேருந்து 25 வயசு வரையும், எஸ்சி எஸ்டி 30 வயசு வரையும், ஓபிசி 28 வயசு வரையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி வந்து எக்ஸாம் பேட்டர்ன் இருக்குன்னா, மெரிட் லிஸ்ட் எடுத்து டாக்குமெண்ட் வந்து வெரிஃபிகேஷன் இருக்கும். இதுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து 20/9/2025. எந்த வெப்சைட்டில் போய் பண்ணணும்னா www.irel.lo.inங்கிற பேஜில் போய் அப்ளை பண்ணணும்.